இப்பதான் கொஞ்ச நாள் எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாரி மல்லி ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்துக்குமா சேர்த்து இப்போ இந்த அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமான பிளான போட்டு எல்லாத்தையுமே முறியடிச்சுட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததா இன்னும் பல விஷயங்கள் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து இப்போ ஃபோன் கால் வந்து நேரா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. அதாவது அவங்க அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இத வச்சு மிகப்பெரிய விஷயமா மாத்தி கடைசியில மல்லி எங்கிருந்து விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம விஜய் வந்ததுக்கு அப்புறமா உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம இவ எங்கேயோ போயிட்டா விஜய் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடியே இந்த ராஜேஸ்வரி கிட்ட இந்த மாதிரி என் அண்ணனுக்கு வந்து பிரச்சனை. அதனால தான் வந்து இப்ப என்ன நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் கிளம்புனாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் இல்லாம நம்ம விஜய் கிட்ட இப்படி சொன்னதுக்கு அப்புறமா விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட ஃபோன் பண்ணி கத்த ஆரம்பிச்சுறாங்க. உடனே மல்லி இருந்துட்டு, நான் இப்ப எங்க இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா சார்? என் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கோம். ஆனா இது எதுவுமே தெரியாம ஏன் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என் மனச இன்னும் மேலும் மேலும் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அடுத்தது நம்ம மல்லியோட அண்ணனோட அந்த பைபாஸ் சர்ஜரிக்காக பணத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயே வந்து குடுக்க போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.